ஆனா பார்க்கும்போது ரொம்ப டெரரா இருப்பாங்க. ஹிட்லர் மாதிரி இருப்பாங்க பார்க்க. அப்படியெல்லாம் பார்க்க தான் தோற்றம் இருக்கும். ஆனா உள் மனசு அப்படி இருக்காது. ரொம்ப வந்து உயரிய பண்பா இருப்பாங்க. தானம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ரொம்ப பாசமா இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பணம் வரும்பா. எழுத்து படிப்பறிவுலன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் வந்து ஜாஸ்தியாவே இருக்கும். புதன் படிப்பு கிரகம் தான், குருவும் ஞான கிரகம் தான். ஸோ இதுல இருக்கவங்க ரொம்ப தெளிவாகவும் இருப்பாங்க, ஞானமாகவும் இருப்பாங்க. குடும்பம் நல்லா இருக்கும். ஆனா வந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒய்ஃப் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா வீட்டையும் ஒய்ஃபையும் ஜாயின் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு கல்யாணம் பண்ணி தனி கொடுத்துன்னு போ போ சொல்றீங்களான்னு கேட்கக்கூடாது. அப்படி சொல்லலை.
கடகராசினியர்கள் எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய குணாதிசயங்கள் முதல்ல பார்த்துடலாமா?
ரொம்ப சாந்தமா இருப்பாங்க, ரொம்ப அன்பா இருப்பாங்க, ரொம்ப தாய் உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க.
ஓகே. அப்பதான் அவங்களை கேட்கும் போது இன்னும் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும்.
ரொம்ப தாய் உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க. எல்லாரையும் அரவணைச்சு போகணும்னு நினைப்பாங்க இந்த கடகராசிக்காரங்க.
ஓகே.
ஏன்னா கடகராசியோட க கடகராசிக்காரோட இது வந்து பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து சந்திர பகவான்.
ஓகே.
ஸோ அதனால அப்படி ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க, ரொம்ப உயரிய பண்போடு இருப்பாங்க, ரொம்ப இலகின மனமாகவும் இருப்பாங்க. ஆனால் பார்க்கும்போது ரொம்ப டெரராக இருப்பாங்க, ஹிட்லர் மாதிரி இருப்பாங்க பார்க்க. இந்த புனர்பூசம் நட்சத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆளுமை திறனா இருப்பாங்க.
ஓகே.
ஹிட்லர் மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி ஆதிக்கம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் பார்க்க தான் தோற்றம் இருக்கும். ஆனால் உள் மனசு அப்படி இருக்காது. ரொம்ப வந்து உயரிய பண்பாக இருப்பாங்க, தானம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க, ரொம்ப பாசமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கொண்டவர்கள் தான் இந்த கடகராசி நேர்கள். இதுல வந்து அவங்க இருக்கிறதுலே என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா போய் வந்துட்டு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டீங்கன்னா தானம் கொடுத்துருவாங்க.
ஓ!
நம்ம நீ வச்சுக்கோமா, ஆமா என்கிட்ட வந்து பத்து ரூபாய் இருக்கு, இந்தா நீ வந்து எட்டு ரூபாய் வச்சுக்கோ, எனக்கு ரெண்டு ரூபா போதும்னு கொடுக்கக்கூடிய ஆள் யாருன்னா இந்த கடகராசிக்காரங்க.
இலகிய மனம் கொண்டவர்கள்.
அதே மாதிரி நீங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, உணவு கொடுக்காம அனுப்பவே மாட்டாங்க.
ஓகே, ஓகே.
ஏதாவது கொடுத்துதான் அனுப்புவாங்க.
ஓகே.
அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க வீட்டுல கொஞ்சம் பழகிட்டீங்க அப்படின்னா அவங்க வீட்டுல இருக்க உறுப்பினருக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் கூட இதை எடுத்துட்டு போய் கூடாது, எடுத்துட்டு போய் கொடுன்னு சொல்லக்கூடிய ஆள் யாருன்னா கடகராசிக்காரங்க.
கடகராசினியர்கள். Super ma'am, super. இவங்களுக்கு கடகராசினியர்களுக்கு எந்த மாதிரியான ஃபீல்டுல வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும்?
ப்ரொஃபஷன், டீச்சர் ப்ரொஃபஷனல், இல்லைன்னா காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியது, உயர் பதவியில் இருக்கக்கூடியது, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, ஹோட்டல் நடத்துறது, இது எல்லாமே வந்து அவங்களுடைய அந்த ராசிக்கான இது குணாதிசயங்கள்.
ஓகே. ஓகே.
அவங்களுக்கு ஆறாம் அதிபதியாக தனுசு வீடு தான் வரும் நமக்கு, குரு பகவானோட வீடு. ஸோ அவங்க எந்த மாதிரியான தொழிலெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷன், இல்லை வந்து பேங்க். குருன்றது வந்து பெரும் பணம், பேங்க் எங்க அது வந்து காமன், பொதுசாக இருக்கக்கூடிய, அது நம்ம வீட்டுக்கு எடுத்துட முடியாது அந்த பணத்தை.
ஓகே. கண்டிப்பா.
அது வந்து பப்ளிக்கோட பணி பணம் அது. அப்புறம் பப்ளிக் லிமிடெட் சொசைட்டி எல்லாம் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே குருவை குறிக்கக்கூடிய இது. அந்த இடத்துலலாம் இவங்க வேலையை அமைச்சுக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு பரிகாரமாகவும் மாறும். அப்புறம் வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன், அப்புறம் வந்து ஜர்ச் ஜர்ச்செல்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து குருவை குறிக்கக்கூடியது.
ஓகே.
அந்த ரிலேட்டடாக இவங்க வேலையை வந்து டிசைன் பண்ணிக்கும் போது அது அவங்களுக்கு ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும்.
ம். ஓகே. அப்ப வந்து எல்லாம் அவங்களுடைய மனசு வந்து ரொம்ப இலகுவா இருக்கு. கேட்டாலே கொடுக்கக்கூடிய மனமா இருக்கு. இவங்களுக்கு வந்து பண வரவு எப்படி இருக்கும் மேம்?
பணம் வரும்பா, அதான் சொன்னேன். ஏன்னா அந்த கடகராசியில பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த மூன்று நட்சத்திரக்காரங்க படித்தவர்களாக தான் இருப்பாங்க.
Okay.
ஆக்சுவலாக டிகிரி வைஸ் படித்து படிப்பறிவு, அந்த எழுத்து படிப்பறிவு இல்லைன்னா அவங்களுக்கு அந்த ஞானம் வந்து ஜாஸ்தியாகவே இருக்கும். படிப்பும் இருக்கும், ஞானமும் இருக்கக்கூடிய ராசியானா கடகராசி. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரமும் பார்த்தீங்க அப்படின்னா குருவோட நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம், சனி பகவானோட நட்சத்திரம். சனி பகவான் மட்டும்தான் ஞானத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம், மற்ற ரெண்டுமே படிப்பை கொடுக்கக்கூடிய நட்சத்திரமாக தான் இருக்கு. புதன் படிப்பு கிரகம் தான், குருவும் ஞான கிரகம் தான். ஸோ இதில் இருக்கவங்க ரொம்ப தெளிவாகவும் இருப்பாங்க, ஞானமாகவும் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு படிச்சதுக்கான ஊதியம் வரும். அவங்க வந்து அந்த லைஃப்பை வந்து மாடிஃபை பண்ணி ரன் பண்ணுறதுக்கு வந்து பணம் வரும் கண்டிப்பாக இருக்கும். நல்ல சொசைட்டியில் ஒரு பெரிய மனுஷனாகவும் இருப்பாங்க. நாலு பேர் மதிக்கக்கூடிய தன்மையில் இருப்பாங்க.
Super. Okay ma'am. Okay. இவங்களுக்கு வந்து குடும்ப அமைப்பு எப்படி மேம் இருக்கும்?
ம் குடும்பம் நல்லா இருக்கும். ஆனால் வந்து அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒய்ஃப் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அம்மா வீட்டையும் ஒய்ஃபையும் ஜாயின் பண்ணக்கூடாது, செப்பரேட் பண்ணி வைக்கிறது நல்லது.
ஓகே.
புரியுதுங்களா? இப்போ ஜென்ஸ் இருக்காருன்னா அவரோட அம்மா வீட்டோட ஒய்ஃபை வந்து ஜாயின் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு கல்யாணம் பண்ணி தனி கொடுத்துன்னு போ போ சொல்றீங்களான்னு கேட்கக்கூடாது. அப்படி சொல்லலை. ஒரு நல்ல நல்ல நாள் அந்த மாதிரி நாட்களை மட்டும் கூட்டிட்டு போங்க வாங்க. ஜாயின் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு அது வந்து இதுவா இருக்காது, செட் ஆகாது.
ஜாயிண்ட் ஃபேமிலி தவிர்க்கிறது நல்லது. Okay. Super ma'am, super.
கடகத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒண்ணு இருக்கு. ஏன்னா கடகம் பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் அரவணைச்சு போகணும் தான் சொல்லும். ஆனா அவங்களுடைய பார்ட்னர் வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க.
Okay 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 okay.
புரியுதுங்களா?
ம்.
அவங்க பார்ட்னர் வந்து சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க அப்படி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கூட மனக்கசப்பு தான் வரும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் நான் வெளியில வந்து கம்பீரமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு வேதனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க வாழ்நாள் முழுவதுமே வாழ்நாள் முழுவதுமே அவங்க மனதால சில வேதனைகளை அனுபவிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ஓகே.
அது இந்த குடும்பம் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். ஸோ அந்த குடும்பம் அதனால அதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறது நல்லதா இருக்கும்.
ஓகே. Okay ma'am. இவங்க வந்து என்ன மாதிரியான இப்போ நிறைய வந்து எல்லா விஷயங்களுமே வந்து பணவரவு இருக்குது, வேலைவாய்ப்பு இருக்குது, குடும்ப அமைப்புமே வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியா இல்லைன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டீங்க. இவங்க வந்து பிரச்சனைகள் ஏதாவது எதிர்கொள்ளக்கூடுமா? இல்லை உடல் ரீதியான பிரச்சனைகள் அவங்களுக்கு ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
ம் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொழுப்பு கட்டி சொல்றாங்க பார்த்தீங்களா, இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய வந்துட்டு இருக்கு நிறைய பேருக்கு.
ஆமா.
இந்த கொழுப்பு கட்டி வர்றதுக்கு காரணம் குரு.
ஓகே.
ஸோ இவங்களுக்கு ஆறாம் அதிபதி குருவா வர்றதுனால அந்த கொழுப்பு கட்டி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கு. ஸோ அப்போ அந்த கொலஸ்ட்ரால் ரீதியா இது சிலருக்கு அந்த ஜென்ரேஷன்னாவே அந்த மாதிரிலாம் வரும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி இருக்குன்னா ப்ரிகாஷனாக ஏதாவது பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் லிவர் சார்ந்த பிரச்சனை வரும்.
Okay.
So liver தான் நம்மளுடைய உடல்லையே மிகப்பெரிய ராஜ உறுப்புன்னு சொல்லக்கூடியது லிவர் தான்.
ஓகே.
ஓகேங்களா? அந்த லிவரில் பிரச்சனை வரும். அது ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் கண்டறிஞ்சு அதை பார்த்துக்கலாம். ஸ்டொமக், அதாவது சாப்பிடக்கூடிய உணவை வந்து டைஜஷன் பண்ணக்கூடிய பிரச்சனை இருக்கும். ஸோ இந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா ஆரம்ப கட்டத்திலே நீங்கள் பார்க்கும்போது அதுலேருந்து நீங்கள் விடுபட்டு.
ஓகே. இவங்க போகக்கூடிய கோவில் இல்ல வழிபாட்டு வழிபடக்கூடிய கடவுள் யாரா இருக்கும்?
ம் கடவுள் வந்து இவங்க ரெண்டு பேரும் எடுத்துக்கலாம். ஒன்று வந்து என்ன, கடகராசிக்காரங்களுக்கு சந்திரன். ஸோ Mouleeswarar எடுத்துக்கலாம் நம்ம.
Okay. Okay.
Mouleeswarar எங் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் ஏதாவது கோ பேர் கொண்ட கோவில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே.
அதற்கப்புறம் குரு, குருவுமே நீங்கள் ரெகுலராக வழிபட்டுட்டு வரும்போது ஒரு நல்ல மாற்றம்.
Super. Thank you so much.